எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, அஞ்சிலே ஒன்று பெற்றால் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி. அவருடைய சிறப்பு வாய்ந்தவன் ஹனுமான். ஒன்பதின் தத்துவம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஒன்பது நம்பருக்கு உண்டான சிறப்பு என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு விசேஷமான பல நிகழ்வுகள் உள்ளது. அந்த எண்ணின் நீண்ட வாழ்வு எனும் அர்த்தம் பொதிந்திருப்பதாக சொல்கின்றனர். சீனர்களின் சொர்க்க கோபுரம் ஒன்பது வளையங்களால் சூழப்பட்டுள்ளது. எகிப்து, ஐரோப்பியா, கிரி முதல் நாடுகளும் ஒன்பது எண்ணை போற்றுகின்றனர். புத்த மதத்தில் முக்கியமான சடங்குகள் யாவும் ஒன்பது துறவிகளை கொண்டே நடைபெறும். தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினத்தில் சுத்தத்தை ட்ரிபிள் நைன் என்று மதிப்பிடுவார்கள். பெண்களின் கர்ப்பம் பூர்ணமான பூர்ணமாவது ஒன்பது மாதம் நிறைவில்தான். ஒன்பது எனும் எண் இன்னும் மகத்துவங்கள் கொண்டது. ஒன்பது என்ற எண்ணுக்கு வடமொழியில் நவம் என்று பெயர். நவ என்ற சொல் புதிய, புதுமை எனும் பெயர் பொருள் உடையது. நவசக்திகள் வாமை, ஜேட்டை, ரௌத்ரி, காளி, கலவிகாரணி, அதேபோல் பலவிகாரணி, பல பிரமதனி, சர்வபூத தமனி, மனோன்மணி. நவதீர்த்தங்கள் கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, சரயு, நர்மதை, காவேரி, பாலாறு, குமரி. நவவீரர்கள் வீரவாகுதேவர், வீரகேசரி, வீரமகேந்திரன், வீரமகேசன், வீரபுரந்திரன், வீரராட்சசன், வீரமார்த்தாண்டன், வீராரந் வீராரந்தகன், வீரதீரன். நவ அபிஷேகங்கள் மஞ்சள், பஞ்சாமிர்தம், பால், நெய், தேன், தயிர், சர்க்கரை, சந்தனம், விபூதி. நவரசம் இன்பம், நகை, கருணை, கோ கோபம், வீரம், பயம், அருவருப்பு, அற்புதம், சாந்தம் ஆகிய நவரசங்கள். நவகிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. நவமணிகள். நவரத்தினங்கள் கோமேதகம், நீலம், வைரம், பவளம், புஷ் புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம். நவர நவதிரவியங்கள் பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம், காலம், திக்கு, ஆன்மா, மனம். நவலோகம் தாது பொன், வெள்ளி, செம்பு, பித்தளை, ஈயம், வெண்கலம், இரும்பு, தரா, துத்தநாகம். நவதானியங்கள் நெல், கோதுமை, பாசிப்பயிறு, துவரை, மொச்சை, எள், கொள், உளுந்து, வேர்க்கடலை. சில விரதங்கள் ஒன்பது. சோமவார விரதம், திருவாதிரை விரதம், உமாமகேஸ்வர் விரதம், சிவராத்திரி விரதம், பிரதோஷ விரதம், கேதார விரதம், ரிஷப விரதம், கல்யாண சுந்தர விரதம், சூல விரதம். நவசந்தி தாளங்கள் அரிதாளம், அருமதாளம், சமதாளம், சயதாளம், சித்தரதாளம், துருவதாளம், நிவர்த்தி தாளம், படிமதாளம், விடதாளம் என்ற ஒரு ருசி. அடியார்களின் நல குணங்கள்: அன்பு, இனிமை, உண்மை, நன்மை, மேன்மை, சிந்தனை, காலம், சபை, மௌனம். நவ நிதிகள்: சங்கம், பதுமம், மகாபதுமம், மகரம், கச்சபம், முகுந்தம், குந்தம், நீலம், வைரம். நவகுண்டங்கள். யாகசாலையில் அமைக்கப்படும் ஒன்பது வகையான யாககுண்டங்கள் அமைப்பை பார்ப்போம். சதுரம், யோனி, அர்த்தசந்திரன், திரிகோணம், விருத்தம், வட்டம், அருகோணம், பத்மம், எண்கோணம். அதற்கு அடுத்தபடியாக பிரதான விருத்தம். நவவித பக்தி: சவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், பந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். நவபிரம்மாக்கள்: குமார பிரம்மன், அர்க்க பிரம்மன், வீர பிரம்மன், பால பிரம்மன், ஸ்வர்க பிரம்மன், கருட பிரம்மன், விஸ்வ பிரம்மன், பத்ம பிரம்மன், தராக பிரம்மன். நவகிரக ஸ்தலங்கள்: சூரியனார் கோவில், திருக்கள் திருங்களூர் திங்களூர் வைத்தீஸ்வரன் கோவில், திருவெண்காடு, ஆலங்குடி, கச்சனூர், திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம், கீழ்ப்பெரும்பள்ளம். நவபாஷாணம்: வீரம், பூரம், ரசம், ஜோ ஜாதிலிங்கம், கண்டகம், கௌரி பாஷணம். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளை பாஷாணம், மித மிருத மிருதசிங், சிலாஷத். நவதுர்கா: சித்த சித்த சித்தி தத்ரி, கஷ்முகுந்தா கஷ்முண்டா, பிரம்மசாரிணி, சைலபத்ரி, மகாகௌரி, சந்திரிகா காந்தா, ஸ்கந்தமாதா, மகிஷாசுரமர்தனி, காளாத்ரி. நவசக்கரங்கள்: திரைலோக்கிய மோகன சக்கரம், சர்வசாபுரக புரக சக்கரம், சர்வ சம்மோகன சக்கரம், சர்வ சௌபாகிய சக்கரம், சர்வார்த்த சாதக சக்கரம், சர்வ நக்ஷ நக்ஷகர சக்கரம், சர்வரோக ஹர சக்கரம், சர்வசித்தி பிரத சக்கரம், சர்வனந்தமைய சக்கரம். நவநாதர்கள்: ஆதிநாதர், உதயநாதர், சத்யநாதர், சந்தோஷநாதர், ஆச்சாள், அசாம்பயநாதர், கஜ்வேலி கஜ்கண்டர்நாதர், சித்தசௌ வரங்கி நாதர், மன் மத்சேந்திரநாதர், குரு கோ குரு கோரக்கநாதர். உடலின் நவத்வாரங்கள்: இரண்டு கண்கள், இரண்டு காது, இரண்டு மூக்குத்துளை, ஒரு வாய், இரண்டு மலஜல துவாரங்கள். உடலின் ஒன்பது சக்கரங்கள்: தோல், இரத்தம், மாமிசம், மேதஸ், எலும்பு, மஞ்சை, சுக்கிலம், தேஜஸ், ரோமம். இப்படி இந்த ஒம்போதுக்கு இவ்வளோ பெருமையை வச்சிருக்கான். அதே போல் ஹனுமானும் நவ வியாக்கரண பண்டிதன், நவ வியாக்கரணன். அதனால்தான் நவகிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும் ஹனுமானை பிரார்த்தனை பண்ணி சனிக்கிழமையில் நெய் தீபம் போட்டு வெத்தலை மாலை சாத்தி பிரார்த்தனை பண்ணால் தோஷம் நிவர்த்தி ஆகுதுன்னு சனி பகவான் ஹனுமான்கிட்டையும் சத்தியப்பிரமாணம் சத்தியவாக்கு கொடுத்துருக்கான். அதனால்தான் கோள்களுக்கு கட்டுப்படாத ஹனுமானும் விநாயகரும். அதேபோல் நாம் அனைவரும் தெரிந்து கொண்டு தெரிந்து கொள்ள வேண்டிய அருமையான ஒரு பதிவு, மகாபாரதம் உணர்த்தும் உண்மைகள். சத்தியம் செய்துவிட்டால் சங்கடத்தில் மாட்டிடுவாய் கங்கை மைந்தனாய், முற்பகல் செய்யின் பிற்பகல் உழையும் பாண்டுவாய், வஞ்சனை நெஞ்சில் கொண்டால் வாழ்வனைத்தும் வீணாகும் சகுனியாய், ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு குந்தியாய், குரோதம் கொண்டால் விரோதம் பறக்கும் திருதராஷ்டிரனாய், பெற்றோர்கள் செய்யும் பாவங்கள் பிள்ளைகளை பாதிக்கும் கௌரவர்களாய், பேராசை உண்டாக்கும் பெரும் அறிவினை துரியோதனாய், கூடா நட்பு கேடாய் முடியும் கர்ணனாய். அதற்கு மேலாக சொல்லும் வார்த்தை கொல்லும் ஒரு நாள் பாஞ்சாலியாய், தலைக்கணம் கொண்டால் தர்மம் தோற்கும் யுதிஷ்டிரனாய், பலம் மட்டுமே பலம் தராது பீமனாய், இருப்பவர் இருந்தால் கிடைப்பதெல்லாம் வெற்றி அர்ஜுனன், சாஸ்திரம் இருந்தாலும் சமயத்தில் உதவாது சகாதேவனாய், விவேகமில்லா வேகம் வெற்றியை குயிலா ஈட்டாது அபிமன்யுவாய், அண்ணனானாலும் அரசனானாலும் நீதி தவறாது விதுரனாய், தவமும் தவமும் அவமாய் போன காந்தாரியாய், பிறருக்கு வழிகாட்டி தன் மகன் தா தரம் உயர்த்தா துரோணனாய், சிரஞ்சீவி வரம் பெற்றவன் பெற்றும் சின்ன பின்னமான அஸ்வத்தாமனாய், நிதர்சனம் உணர்ந்தவன். அதேபோல் நெஞ்சம் கலங்கிட்டான் கண்ணனாய். வாழ்க்கையும் ஒரு பாரதம் தான், வந்து வந்திடலாம் வாழ்ந்திடலாம் பகுத்தறிந்து புரிந்து கொண்டு. பிரிவா எல்லாத்தையுமே பல காரணங்களாக பல காரியமாக பல செய்கைகளை நடத்தி வச்சு அதன் மூலம் நம்மளுக்கு வாழ்க்கையை எப்படி உணர்ந்து வாழ வேண்டும் என்பதற்கு வழிகாட்டியாக வழிநடத்தியது. இதை நாம் புரிந்து கொண்டு நாமும் நலம் பெற்று நாடும் வளம் பெற்று நாட்டிற்கு நாம் என்ன செய்தோம் என்று ஒவ்வொரு ஆத்மாவும் ஒவ்வொரு மனிதர்களும் மனித நேயத்துடன் விசாரணை செய்து கொண்டு நம்மால் முடிந்தது நாட்டிற்கு செய்து அதன் மூலம் நாமும் பயனடைவோம், மக்களும் பயனடைவார்கள் என்பதை புரிந்து கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேதர் ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம் எம்பெருமானார் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.